சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் வாராப்பூர் ஊராட்சி குறும்பலூர் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பையா சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழாவும் முதலாம் பண்டகபடியை முன்னிட்டு மரியாதைக்குரிய மூக்கழகன் கரை பங்காளிகள் நடத்தும் நாடகமாக அன்புரே ஸ்ரீ விஸ்வாவசுவரிடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி 2/12/2025 செவ்வாய்க்கிழமை இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் நமது கோயில் முன்பாக அமைந்துள்ள வண்ண கலையரங்கில் இன்றைக்கு நடைபெறும் நாடகம் அருமையினார் எங்களது ராஜ நடிகர் எம் ராஜ்குமார் நாடக கலைக்குழு சார்பாக நடத்தப்படும். இப்போ இந்த ராமநாதபுரம் மாவட்டம் அங்கிட்டலாம் நாடகத்துக்கு போனோம்னு வச்சுங்க, தேவகோட்டை காரைக்குடி பக்கத்துலாம் நாடகத்துக்கு போனோம்னா இங்கிட்டு உட்காந்துருக்காங்களே இவங்க யாருக்காக? அண்ணன் மைச்சட்டுக்காரனே ஏன் பாவமா உட்காந்துருக்க?
அவங்க எந்திரிச்சு ஓடிடாம பாத்துக்கோ.
அவங்க எந்திரிச்சு. ஆனா இங்க உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா,
இவங்க தான் நமக்காக உட்காந்துருக்கவங்க. இதுலயும் பாருங்க, ஒரு சில ஊருக்கெல்லாம் போனோம்னா ஏன்டா இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தோம்னு தோணும்.
ஏன் அப்படி?
ஏன்னா போன வருஷம் அந்த சம்பவம் நடந்துச்சு.
என்ன சம்பவம்?
கள்ளக்குறிச்சி பக்கம் நாடகம் போயிட்டோம்.
சரி.
ஊர்ல வந்து அட்வான்ஸ் பண்றப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஐயா, முத முதல்ல நாடகம் வைக்கிறோம், நம்ம ஊர்ல இந்த நாடகக்காரர்கள் எல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது.
சரி.
நீங்க 10 பேர் முத முதல்ல எங்க ஊருக்கு வர போறீங்க, நல்லா சிறப்பா பண்ணி கொடுங்க, உங்களை எல்லாம் இந்த வீடியோ யூடியூப் சேனல்ல பார்த்து தான் உங்களை புக் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லி 10 பேரையும் கூட்டிட்டு போயிட்டாங்க.
சரி.
நாடகம் ஆடுறதுக்கு தான்.
சரி.
கூட்டிட்டு போய் ஊர்ல முதல்ல சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க.
சாப்பாடு தானே போடணும் முதல்ல.
அட ஏன் கேக்குறிய? ஊர்ல போனோடனே சாப்பாடு போட்ட இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடிகர்களுக்கு சோறு போடுறதுக்கு மட்டும் 1500 பேர்.
சரி, என்னய்யா சொல்ற?
ஒரு ஆளு கிடையாது, ரெண்டு ஆளு கிடையாதுங்க.
நீங்க எத்தனை பேர் மொத்தம் நடிகர்கள்?
நாங்க போனது என்னமோ 9 பேர் தான் போனோம்.
சரி.
1500 பேர் நடிகர்களுக்கு சோறை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏய், பப்புனுக்கு நான் தான் சோறு ஊத்துவேன், டான்ஸுக்கார அம்மாக்கு நான் தான் சாம்பார் ஊத்துவேன்னு சொல்லி.
ஆமா.